மூன்றாம் அத்தியாயம். கடவுள் காப்பாற்றினார். மின்னல் மின்னும் அந்த கணத்தில் மதம் பிடித்த யானையின் மீது ஒரு இளம்பிள்ளை வேல் எறிந்ததும் அதை கண்ட பெரியவரும் அவருடன் சிவிகையில் இருந்த அந்த இளம் பெண்ணும் அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். வேல் பட்டவுடன் யானை திரும்பி அந்த வாலிபனை துரத்திச் சென்றது. அந்த சிறுவனின் தீரமும் துணிச்சலும் அவர்களுக்குள் பெரிய வியப்பை உருவாக்கின. அந்த பிள்ளைக்கு ஏதும் ஆபத்து நேரக்கூடாதே என்று அவர்கள் உள்ளங்கள் துடித்தன. அவனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிவதற்குள் ஆர்வம் மேலோங்க இருவரும் சிவிகையை திறந்து அவசரமாக வெளியே இறங்கினார்கள். அந்த நேரத்தில் அவ்விசாலமான வீதி முழுவதும் ஜன சூன்யம். ஒரு ஈ காக்கை கூட அங்கே இல்லை. பல்லக்கிலிருந்து இறங்கிய பெரியவர் அந்த இளம் பெண்ணின் முதுகில் பரிவுடன் கையை வைத்து, சிவகாமி, பயமாயிருக்கிறதா என்று மிக அன்புடன் கேட்டார். இல்லவே இல்லையப்பா, எனக்கு பயமில்லை என்று திடமாகச் சொன்னாள் சிவகாமி. சற்று மௌனம் கழித்த பின், அந்த வாலிபன் சரியான நேரத்தில் யானையை திருப்பி விடாவிட்டால் நம்முடைய நிலை என்னவாயிருக்கும் என்று மெதுவாகச் சொன்னாள். பல்லக்கு சுக்கு நூறாயிருக்கும் என்றார் தந்தை. ஐயோ என்றாள் சிவகாமி. அதனால்தான் சிவிகையை கீழே வைக்கச் சொல்லி தூக்கிகளை ஓட்டமெடுக்கச் சொன்னேன். நாமும் பக்கத்து வீட்டுக்குள் ஓடி தப்பியிருக்கலாம். ஆனாலும் அபாயம் மிக பெரியதுதான் என்று பெரியவர் கூறினார். கொஞ்ச நேரத்துக்குள் நாலாபுறமும் ஓடிப்போன மக்கள் ஒவ்வொருவராக திரும்பி வரத் தொடங்கினார்கள். வந்தவர்களெல்லாம் ஒரே நேரத்தில் பேச ஆரம்பித்ததால் சற்று முன் நிசப்தமாக இருந்த அந்த இடம் கலகல என்று முழங்கியது. ஆஹா, ஆயனரும் அவர் மகளும் அல்லவா? நல்ல வேளையாக போயிற்று, கடவுள்தான் காப்பாற்றினார் என்று பலவாறான குரல்கள். கடவுள் காப்பாற்றினார். ஆனால் அந்த கடவுள் எந்த உருவத்தில் வந்தார்? ஒரு வீரவாலிபன் உருவத்தில் அல்லவா? அந்த பிள்ளை யார்? அவனுக்கு என்ன ஆயிற்று?
இந்த இரண்டு கேள்விகளே ஆயனரின் மனதிலும் சிவகாமியின் உள்ளத்திலும் சுற்றி கொண்டிருந்தன. ஆனால் அதை பற்றி கூறக்கூடியவர் யாருமில்லை. ஆயனர் யானை கடைசியாக நின்ற இடத்துக்குச் சென்றார். அங்கே யானையின் காலில் மிதிப்பட்டு முறிந்து போன வேலை எடுத்தார். அதை பார்த்தவுடன் அவர் முகத்தில் ஒரு சிந்தனை. இன்னும் சற்று தூரத்தில் ஒரு மூட்டை அவிழ்ந்து கிடந்தது. அதை எடுத்துக்கொண்டு திரும்பி சிவிகைக்கருகே வந்தார். சிவகாமி அந்த முறிந்த வேலை கையில் வாங்கி வியப்புடன் நோக்கினாள். சிவகாமி, இங்கே வீணாக நின்று கொண்டிருப்பதில் பயனில்லை. நாளைக்கு எல்லா விவரங்களும் தெரிந்துவிடும். நாம் இப்போது போகலாம் என்று ஆயனர் சொன்னார். தந்தையும் மகளும் மீண்டும் சிவிகைக்குள் ஏற எண்ணிய அந்த கணத்தில் திடீரென்று குதிரைகள் அதிவேகமாக வந்து கொண்டிருக்கும் சப்தம். நிலா ஒளியில் முன்னால் இரண்டு வெண் புரவிகள், பின்னால் ஐந்தாறு குதிரைகள், வேல் பிடித்த வீரர்கள். குதிரைகள் சிவிகைக்கருகே வந்து நின்றன. மக்கள் பயபக்தியுடன் சற்றே ஒதுங்கினர். அப்போது நாலாபுரமும் மகேந்திர மகா பல்லவர் வாழ்க, திரிபுவன சக்கரவர்த்தி வாழ்க, குணபர மகாராஜா வாழ்க, குமார சக்கரவர்த்தி மாமல்லர் வாழ்க, வாழ்க, வாழ்க என்ற கோஷங்கள். அந்த இரு வெண்புறவிகளில் முன்னால் வந்தவர் மகேந்திர சக்கரவர்த்தி. அவருக்கு பின் வந்தவர் அவருடைய ஏக புதல்வர் நரசிம்ம பல்லவர். இதை கண்ட ஆயனருக்கும் சிவகாமிக்கும் அளவில்லா வியப்பு. சிவகாமி தந்தையின் பின்னால் நாணத்துடன் ஒதுங்கி நின்றாள். அவளுடைய கரிய விசாலமான கண்கள் சக்கரவர்த்திக்கு பின்னால் குதிரையில் வீற்றிருந்த குமார சக்கரவர்த்தியை நோக்கின. மகேந்திரர் குதிரையிலிருந்து இறங்கிக் கொண்டே, ஆயனரே, நான் கேட்டது விபரீதமாக அல்லவா இருக்கிறது? ஏகாம்பரரின் அருளால் அபாயம் ஒன்றும் நேரவில்லை பிரபு. சிவகாமி மிகவும் பயந்து போய்விட்டாளா? இல்லை பிரபு, இவை அனைத்தையும் அவள் ஏதோ வேடிக்கை என்று நினைக்கிறாள் என்று ஆயனர் சொன்னார். சக்கரவர்த்தி பரிவோடு சிவகாமியை நோக்கி, சிவகாமி, ஏன் தலை குனிந்து நிற்கிறாய்? அரங்கேற்றத்தின் நடுவில் நான் எழுந்து போனதற்காக மனம் வருந்துகிறாயா? சிவகாமி நாணத்துடன் புன்னகைத்தாள். மௌனமே அவள் பதில். அப்போது, பல்லவேந்திரா, நிச்சயம் மிக முக்கியமான காரியம்தானே தாங்கள் எழுந்து போவதற்கு காரணம்?
ஆமாம் ஆயனரே, மிக முக்கியமானது. எல்லாம் பிறகு விவரமாகச் சொல்கிறேன். யானையின் மீது வேல் எறிந்த வாலிபனை பற்றி விசாரிக்கவில்லையா என்று நரசிம்மவர் கேட்டார். அவனை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லையே, வேல் எறிந்த கணமே மின்னலைப் போல் மறைந்து விட்டான். அந்த பேச்சில் நரசிம்மவர்மனின் கண்கள் ஆயனருக்கு பின்னால் நின்ற சிவகாமியின் மேல் நின்றன. அவளோ பூமியை நோக்கி நின்றாள். அவள் அருகில் முறிந்த வேல். சிவகாமி, இது என்ன? அவள் அந்த வேலை எடுத்து அவரிடம் நீட்டினாள். வாங்கும்போது இருவரின் விரல்கள் தீண்டின. அந்த தீண்டல்கள் இருவரையும் ஒரே கணம் நடுங்கச் செய்தது. இந்த வீரனை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லையே என்றால் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மகா சிற்பியும் மகா கலைவாணியும் இன்றைக்கு உயிர் பிழைத்திருக்க மாட்டார்கள் என்று சக்கரவர்த்தி கூறினார். நகர் பாதுகாப்பு தலைவனுக்கு உத்தரவு, செல், இன்றிரவு புதிதாக வந்த இளைஞனை பிடித்து வை என்று ஆஞ்சாபித்தார். பின்பு குதிரைகள் புறப்பட்டன. ஆயனரும் சிவகாமியும் சிவிகையில் அமர்ந்தார்கள். காவலர்கள் புடைசூழ சிவிகை காஞ்சியின் கீழ்வாசலை நோக்கி மெதுவாக சென்றது.